ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள திமுக கூட்டணியில் இருந்து விலகும் விசிக, அதாவது சற்று முன் திருமாவளவன் அவர்களின் பேட்டி பெரும் பரபரப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்குது. திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி விசிக ஆதரவாளர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்க திமுக வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் தங்கள் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற நிலைப்பாட்டில் செயல்பட்டு வராங்க. இருந்தாலும் திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் அதிக தொகுதிகளை கேட்டு வர்ற காரணத்தினால ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கி இருக்குது. குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சிகள், காங்கிரஸ் போன்ற கட்சிகள் அதிகமான தொகுதிகளை கேட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுக கூட்டணியில் இருந்த விடுதலை சிறுத்தை கட்சிகள் வெளியேறினால் இதை தீபாவளியாக கொண்டாடுவார்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவுக்கு நேர் எதிராக இருக்க ஒரே கட்சி என்றால் அது விசிக கட்சி மட்டும்தான் அப்படின்றதையும், மேலும் திமுக கூட்டணி வலுவாக இருப்பதற்கு விசிக கட்சி மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இதை உடைக்க வேண்டும் என திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக விடுதலை சிறுத்தை கட்சிகள் செயல்படுவது போல் பொய்யான தோற்றத்தை ஏற்படுத்துகின்றன அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு பேச்சு பெரும் பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருக்குது. திமுக கூட்டணியில் இருந்து விசிக கட்சி வெளியேறலாமா வேண்டாமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.